Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Rajbabu. Right right right, okay okay, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. எல்லாம் ஓகேங்களா? லைட்ல ஆன் பண்ணிட்டீங்களா? கேமராமேன் சார் ஆங்கிள்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே ஓகே, அமைதியா இருங்கங்க. ஏங்க அப்படி கத்துறீங்க எல்லாரும்? எது நீங்க யாரும் கத்தலீங்களா? வேற யாரும் கத்துறது வெளியா? ஒரு 10 15 இல்ல இல்லைங்க, 100 150 டாக்ஸ் மொத்தமா சேர்ந்து சண்டை போட்டுங்கிற மாதிரி சவுண்டு கேக்குதுங்களா எனக்கு? என்னன்னு பாருங்க.
A few minutes later.
என்னங்க சத்தம் அடங்கவே இல்லையே? சண்டை அடங்குனீங்களா இல்லையா? எதுங்க யாருமே கத்தல, ஒரே ஒரு டாக் மட்டுமா? ஒரு டாக் கத்துறது இவ்வளவு டிடிஎஸ் எஃபெக்ட்ல கேக்குதுங்களா? எப்படி தெரியலீங்களே, அது என்ன டாக்ஸ்ன்னு நம்மளுக்கே தெரியலீங்களேங்க. இருந்தாலும் பாருங்க, கொஞ்சம் கட் பண்ணுங்க.
A few minutes later.
ஆமாங்க, உண்மைதாங்க. சொன்ன மாதிரியே 100 150 10 5 ஏன் 5 4 3 கூட கிடையாதுங்க. ஒன்னே ஒன்று தான், ஒன்னே ஒன்று தான் அவ்வளோ சத்தம். என்னதான் சத்தம் அப்படி ஒரே ஒரு சத்தம் மட்டும் இவ்வளவு கேட்குதே அப்படின்னு என்னன்னு எட்டி போய் பார்த்தா இந்த சத்தம் தாங்க.
அப்படி போக முடியாது.
I am not running away. No, let me explain to you.
இல்ல இல்ல இல்ல, அப்படியெல்லாம் உங்களுக்கு listen பண்ண முடியாதுங்க.
Let me explain to you. Not.
இல்ல இல்ல.
என்ன பிரச்சனை அவருக்கு? ஒருவேளை வர வழியில ஏதாவது வெறிநாய் கடிச்சிருக்குமோ? இல்லைங்க, கார் பஞ்சர் ஆயிட்டு கால்நடையாக நடந்து வந்து கொண்டிருக்கும் போது வருகின்ற வழியில் வெறி நாய் ஏதாவது ஒரு 10 15 கடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கோ? இல்ல மனநலம் ஏதாவது பாதிக்கப்பட்டிருப்பாரோ? என்ன பாருங்க, நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி எல்லாத்துலயும் சண்டை வெறி ஊறி போன ஒருத்தனால் தான் இதே போல அடிக்க முடியும்னு சொல்ற வகையில பாருங்க, ஒட்டுமொத்தமான நரம்பு உடம்புக்குள்ள இருக்கிற நரம்பு எல்லாத்துலயும் வெறித்தனம் ஊறி போன ஒருத்தரால தான் இந்த மாதிரி பொது வெளியில கத்த முடியும் டிவியில. ஏன் அந்த மாதிரி வெறித்தனமா கத்தனாருங்க? எல்லாம் பாருங்க, தற்குறி மலையோட அறிவை மையப்படுத்தி தான். எதுங்க இல்லாத ஒரு விஷயத்தை மையப்படுத்தி எதுக்காக இந்த கத்து கத்துறாரா? இந்த பாருங்க, கத்துறதோட நிறுத்தினாரு. இந்த மாதிரி ஒரு கேள்வி எல்லாம் தற்குறி மலைக்கு இதெல்லாம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க, பாஞ்சு கடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குங்க போன் வழியாகவே. பார்க்கிற பார்வையாளர்கள் காதுகள்லாம் ரொம்ப பாவம் இல்லைங்களா? இந்த கத்து கத்தனா எப்படிங்க அவங்க காது தாங்கும்? இந்நேரம் பாருங்க, இந்த காணொலியை ஒரு கத்துறதை பார்த்த நண்பர்கள் எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு ENT clinic போயிருக்க வாய்ப்பு இருக்கு காது வலி காரணமாக. சரி, ஏன் இந்த மாதிரி கத்தனாருங்க? ஆல் பார்ட்டிஸ் மீட்டிங், தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் கூட்டப்பட்ட அனைத்து கட்சி கூட்டம் நேற்றைய தினம்.
தொகுதி மறுசீரமைப்பு செய்வதை எதிர்த்து மத்திய அரசு கொண்டு வர இருக்கும் இந்த தொகுதி மறுசீரமைப்பை எதிர்த்து நடத்தப்பட்ட அந்த கூட்டத்தில் அனைத்து கட்சிகளும் கலந்து கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட 58 கட்சிகள், ரெண்டே ரெண்டு கட்சிகளை தவிர, சாரி கட்சியை தவிர, ஒரு கட்சி மோடி அவர்கள் கட்சி, இன்னொரு கட்சி மோடி அவர்களின் கிளையாக செயல்படுகின்ற சீமான் அவர்களின் கட்சி. இந்த ரெண்டு கட்சியை தவிர்த்து பாக்கி எல்லா கட்சிகளும் கலந்துக்கிறாங்க. ஏன் இந்த ரெண்டு கட்சிகள், சாரி ரெண்டு கட்சி மட்டும் ஏன் கலந்துக்கலங்க? மோடி அவர்கள் கட்சி தான் பாருங்க இந்த பிரச்சனையை ஏற்படுத்துறது, அவங்க எப்படி கலந்துப்பாங்க? விட்டுருங்க. நெக்ஸ்ட் மோடி அவர்கள் கட்சியோட கிளை சீமான் கட்சி ஏன் கலந்துக்கலங்க? அவருக்கு பாருங்க செட்டில்மெண்ட் பஞ்சாயத்து பேச வேண்டிய வேலை எக்கச்சக்கமா இருக்குது. அவர் மீது தொடரப்பட்டிருக்கும் பாலியல் வழக்கு சம்பந்தமான பஞ்சாயத்து நடத்துறதுக்கே அவருக்கு டைம் சரியா இருக்கு. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான விஷயத்துல எப்படிங்க கலந்துப்பாரு? ஸோ அதனால பாருங்க அந்த கட்சியும் போச்சு. ஸோ கார்பரேட் ஆஃபீஸ் மெயின் கட்சியும் அந்த கார்பரேட் ஆஃபீஸோட பிரான்ச் கட்சி, ரெண்டு கட்சியை தவிர்த்து பாக்கி எல்லா கட்சியும் கலந்துக்கிறாங்க இல்லைங்களா? ஏன் கலந்துக்கிறாங்க? எல்லா கட்சிகளுக்கும் பாருங்க புரிதல் கிடையாதுங்க. கட்சிகளுக்கும் சரி, அந்த கட்சிகளோட தலைவர்கள் யாருக்குமே பாருங்க இந்த தொகுதி மறுசீரமைப்பை குறித்த புரிதல் கிடையாதுன்னு தான் பாருங்க அந்த ஆச்சாரிய ஆசீர்வாதம் ஆரம்பிச்சாருங்க.
இன்னைக்கு இது எந்தெந்த கட்சி எல்லாம் வந்து இன்னைக்கு அதுல பார்ட்டிசிபேட் பண்ணி பேசினாங்களோ அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை அப்படின்றத திரு அண்ணாமலை அவர்கள் விளக்கணும்.
தப்பு, கண்டிக்கிறேன். அரசியல் கட்சி தலைவருக்கு புரிதல் இல்லைன்னு எப்படி சார் பொது வழியில பேசுவார் இவரு?
அதுக்காக அது அதுதான் சார்,
வர வர
இது ரொம்ப தப்பு சார்.
எப்ப ஏன் பிரச்சனை
எல்லாருமே பேசுறாங்க. அது
இது கண்டிக்க, இது எவ்வளவு எதாச்சு அதிகாரம்?
அப்படின்றதுதான். அதுதான் இல்ல, அதாவது இல்ல இல்ல, அப்ப பிரச்சனைனா அப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன தமிழ்நாட்டு அரசியல் தலைவர் அவ்வளவு குறைஞ்சவங்களா? Mister I unwarning you, Mister Ashirvad Achari.
இது தவறு. அவர் return வாங்க சொல்லுங்க.
Achari, I will unwarn you. You should take back.
Achari வர ஒரு நிமிஷம்.
You should take back the word.
MLA வர.
சரி, யாருக்கு தாங்க புரிதல் இருக்குன்னு கேட்டா தற்குறி மலைக்கு மட்டும்தான் புரிதல் இருக்கான். இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல தற்குறி மலை கலந்துக்கல இல்லைங்களா? சோ ஏன் கலந்துக்கலன்னா அவருக்கு புரிதல் இருக்கு. யாருக்குமே எந்த தலைவர்களுக்குமே இல்லாத ஒரு புரிதல் அவருக்கு இருக்கிற காரணத்தினால்தான் அவங்க கட்சி மாநில தலைவர் கலந்துக்கலையா.
அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை அப்படின்றத திரு அண்ணாமலை அவர்கள் விளக்கணும்.
தப்பு, கண்டிக்கிறேன். அரசியல்
அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை அப்படின்றத திரு அண்ணாமலை அவர்கள் விளக்கணும்.
தப்பு, கண்டிக்கிறேன். அரசியல்
அங்கதான் இவங்க கட்சி மாநில தலைவர் தற்குறி மலைக்கு புரிதல் என்று ஆரம்பித்த அந்த இடத்துல தான் பாருங்க அவருக்கு வெறி பிடிக்க ஆரம்பிச்சுது.
திரும்பி வாங்க சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல இல்ல, அதுல நீங்க சொன்ன விஷயத்தை இல்ல சார் எப்படி ஏற்க முடியும்?
நோ, நான் எதுக்கு வாங்குறேன்?
திரும்பி வாங்கலாம், மைக்கை கழட்டி போட்டு போங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. எல்லா கட்சிகளும் இல்ல சார், சார் கட்சி இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
எப்படியா நான் சொல்றேன், அதாவது இல்ல, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், நான் பண்றேன்.
இல்லங்க, என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? இல்ல இல்ல, பங்கேற்ற அதிமுகவுக்கும் பங்கேற்ற பாமகவுக்கும் பங்கேற்ற திமுக கூட்டணி கட்சிகளும் தவெக இந்த தலைவர்களுக்கு எந்த புரிதலும் இல்லைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு அவங்க திருப்பி கேட்டாங்கன்னா அது
உங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்ல,
அதான் கேட்கிறேன்.
என்னவாகும்?
நெறியாளர் உட்பட நேற்றைய தினம் இந்த அனைத்து கட்சிகள் கூட்டம் சம்பந்தமாக நடத்தப்பட்ட விவாதத்தில் கலந்து கொண்ட விருந்தினர்களில் இருந்து அந்த டிவியோட நெறியாளர் உட்பட பாருங்க, யாரு சொல்லியும் கேட்காம கத்திக்கினே இருக்காரு. ஆமா நான் அப்படிதான் சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன்ட்டு குறைச்சிக்கினே, சாரி கத்திக்கினே இருக்காரு.
அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
அது எப்படி சொல்ல முடியும் சார்? என்ன சார் புரிதல் என்னங்கிற பேச்சுதான் சார் இருக்கு.
Okay sir, I am not running away.
Sir elected representation வச்சிருக்கக்கூடிய அத்தனை கட்சிகள் மட்டும் இல்ல சார், பதவி பெற்ற அத்தனை கட்சிகள் வர்றாங்க.
Listen to me, listen to me. I am not running away.
இல்ல இல்ல, அப்படி போக முடியாது Achari,
முடியாது, நான்
I
அப்படி போக முடியாது.
ஒத்துக்க முடியாது.
am not running away. No, let me explain to you.
இல்ல இல்ல இல்ல, அப்படியெல்லாம் உங்களுக்கு லிசன் பண்ண முடியாதுங்க.
Let me explain to you.
இல்ல இல்ல இல்ல, நான் லிசன் பண்ண ரெடியா இருக்கேன்.
Not அவங்க no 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 no, நான் சொல்றத முதல்ல கேளுங்க.
ஆனால் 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 அத்தனை கட்சிகளுடைய தலைவர்களையும் குறைச்சு மதிப்பிடுறத ஏற்க முடியாது.
நோ நோ, முதல்ல
இதெல்லாம் தப்புங்க, இந்த மாதிரி பேசக்கூடாதுங்க. அந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட 58 கட்சிகள் கலந்துனுக்குறாங்க. அப்படி 58 கட்சிகளுக்கும் கட்சியோட தலைவர்களுக்கும் இல்லாத புரிதல் உங்க மாநில தலைவருக்கு வந்துச்சான்னு கேட்டா, ஆமா வந்துச்சு, தப்புங்க, இப்படிலாம் பேசாதீங்கன்னு சொன்னா நான் அப்படி தான் பேசுவேன். நான் பேசின பேச்சை பின்வாங்க மாட்டேன், சாரி கேட்க மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு இருக்க இருக்க பாருங்க அவருக்கு கொலவெறி ஏறுற மாதிரி ஏறுது. அந்த இடத்துல தான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், யாருக்கு அடங்க மாட்டேன், நான் பேசுறது தான் பேசினே இருப்பேன்னு சொல்ற அந்த இடத்துல தான் பாருங்க பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சரியா சொன்னாருங்க.
இதுக்காகத்தான் நீங்க வந்து நாங்க எல்லாரும் வந்து பாஜக வந்து பாசிச கட்சின்னு சொல்றோம் இல்லையா, இதுதான் பாசிச கட்சி. இந்த ஆசாரியார் பேசுறது தான் பாசிசக்கம். அதாவது டெமோக்ரஸில எங்களை வந்து நாங்க சொல்ற கருத்தையும் நீங்க உள்வாங்க மாட்டீங்க, எங்க கருத்தையும் நீங்க மதிக்க மாட்டீங்க. நீங்கள் என்ன செய்தாலும் அதை சரி என்று சொல்லுங்க பாத்தீங்களா? என்ன அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் அனாச்சாரத்தையும் சரி என்று வாதுகிற உங்களை தான் பாசிஸ்ட்னு சொல்றோம்.
அதுதான் கரெக்ட். இவர்கள் பாசிசம் என்பதோடு மட்டுமல்லாமல் 58 கட்சிகள் ஒற்றுமையாக கலந்து கொண்டு இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னு சொல்லும் போது ரெண்டே ரெண்டு கட்சி மட்டும் இந்த கூட்டத்தில் கலந்துக்க மாட்டோம்னு தனியா இருக்காங்கன்னா, அப்ப இந்த ரெண்டு பேர் மட்டும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு மண்ணிற்கும் என்ன மாதிரி துரோகத்தை இழைக்கக்கூடிய இடத்துல இருக்காங்கன்ட்டு இதுக்கு மேல வேற யாராவது புரிய வைக்கணுமாங்க? இல்ல இல்ல தற்குறி மலை ரொம்ப புரிதல் உள்ளவர் அப்படின்னு சொன்னா சரி, புரிதல் உள்ளவர் தான் இல்லைங்களா? 1.5 டன்னு மூளைய ஒரே ஒரு தலைக்குள்ள வச்சுன்னு சுத்தினுக்கார் இல்லைங்களா? அந்த கூட்டத்துல கலந்து கொண்டு என்னன்னு சொல்ல வேண்டியதுதானே? புரிதலோடு யாருக்குமே எந்த கட்சி தலைவர்களுக்கும் இல்லாத புரிதல் தற்கொலை மலைக்கு இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த புரிதலை என்னன்னு அந்த இடத்துல கூட்டத்துல தெளிக்க வேண்டியதுதானே? என்னன்னு தெளிப்பாருங்க. முதல்ல என்னன்னு அவருக்கு தெளிவோட போய் நிப்பாருங்க அந்த கூட்டத்துல. ஆமா ஆமாங்க, தொகுதி மறுசீரமைப்பு செய்யும் பொழுது தமிழ்நாட்டில் நாங்க வந்து எம்பி சீட்டை குறைக்கிறோமோ இல்லையோன்னு தெரியாது, குறைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் பாருங்க, வட மாநிலங்கள் பக்கம் இந்த தொகுதி மறுசீரமைப்பு செய்யும் பொழுது 50 இருக்கிற இடத்துல 100 ஆகவும், 100 இருக்கிற இடத்துல 200 ஆகவும், 200 இருக்கிற இடத்துல 300 தொகுதிகளாகவும் நாங்க பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற ஒரு உண்மையை அந்த கூட்டத்துல புரிதலோடு போய் சொல்லுவாரா?
அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை அப்படின்றத திரு அண்ணாமலை அவர்கள் விளக்கிடணும்.
தப்பு, கண்டிக்கிறேன்.
சரி, புரிதல் புரிதல் புரிதல்னு சொல்றாரு இல்லைங்களா தற்கொலை மலையோட அறிவை முன்னிறுத்தி. அப்படி என்ன சார் இவங்க கட்சி மாநில தலைவருக்கு புரிதலான அறிவு இருக்கு? ஒரு ஏர்போர்ட்ல பாருங்க, இவர் போயினுக்காரு டெல்லிக்கு, யார் தற்குறி மலை போயினுக்காரு டெல்லிக்கு, ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு இவர் மாநில தலைவர் பதவியை புடுங்கிறதுக்கு. அப்ப பாருங்க, ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கறாங்க, என்னங்க இந்த மாதிரி நீங்க போறீங்களேங்க டெல்லிக்கு, மாநில தலைவர் பதவியை உங்ககிட்ட இருந்து புடுங்கின்னு அம்போன்னு விட்டுட்டா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க.
மாநில தலைவராக இல்லைன்னா பாஜக தொடர்ந்து செயல்பட வாய்ப்பு இருக்கு.
வந்தது பாருங்க தற்குறி மலை என்கின்ற ஒரு அறிவுஜீவிக்கு வாங்க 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 வாங்க, ஏன் அங்க நிக்கிறீங்க, ஏன் அங்க நின்று கேள்வி கேட்கறீங்க? இந்த மாதிரி புத்திசாலித்தனமான கேள்வி கேட்கறவங்க முகம் யாருன்னு தெரியணும்ல, கேமராக்கு முன்னாடி வாங்கன்னு கூப்பிட்டாரு.
நீங்க வாங்க சிஸ்டர், இங்க வாங்க, வந்து போய் பேசுறீங்க, நீங்க வாங்க, பக்கத்துல வாங்க. கேள்வி கேட்கறதுக்கு ஒரு மரபு இருக்கு. வாங்க வாங்க, மக்கள் பார்க்கட்டும் யார் இந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க, தமிழ ஊடகம் பார்க்கணும். வாங்க. இல்ல இல்ல இல்ல, உண்மையா இந்த மாதிரி கேள்வி கேட்கறவங்க தமிழ ஊடகம் பார்க்கணும், பார்க்கணும். ஒரு நிமிஷம்.
Listen to me, listen.
அப்படி என்ன கேட்டாங்க அந்த அம்மா அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலியில் இருந்து பாருங்க சிறு துளிகள், இந்த தற்கொலை மலையோட புரிதலும் அறிவும் என்னன்ட்டு அதில் தெரியும். இவ்வளவுதானே கேட்டிருக்காங்க. அதுவும் நாகரீகமாக மரியாதையோட கண்ணியத்தோட இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. அது கூட ஏன் கேட்டிருக்காங்க? உங்களால் தான் அதிமுக கூட்டணி முறிஞ்சு போச்சு, அதுக்காக தான் நீங்கள் டெல்லியில் உங்களை கூப்பிட்டுருக்காங்க, டெல்லிக்கு நீங்கள் போறீங்க. அப்படியே அங்கே டெல்லிக்கு போய் உங்களை பிடிச்சி உட்கார வச்சு உங்கள் பதவியை பிடுங்கிட்டாங்கன்னா உங்கள் கட்சியில் வெத்து வெட்டாவும் மக்கி போன பேப்பராகவும் பறந்து போகிற குப்பையாகவும் காற்றுல பறக்கிற இலை மாதிரியும் உங்கள் கட்சியில் இருப்பீங்களா அப்படின்னா கேட்டாங்க. மாநில தலைவர் அப்படின்னு ஒரு பதவியில் இல்லைன்னா கூட உங்கள் கட்சியில் தொடர்ந்து நீங்கள் பயணிப்பீர்களா அப்படின்னு கேட்டாங்க.
நீங்க தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவரா இல்லைன்னா நீங்க பாரதிய ஜனதா கட்சியில கன்டினியூ பண்ணணும்னு கேக்குறீங்களா?
ஆமாம் சிஸ்டர், எனக்கு இன்னும் மாநில தலைவர் பதவி முக்கியம் இல்லை சிஸ்டர். எனக்கு முன்பாக இருந்தவங்கலாம் இந்த கட்சிக்குள்ள எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க எல்லாரையும் பின்னாடி தள்ளி விட்டுட்டு இந்த கட்சியை இந்த மாநில தலைவர் பதவி ஆட்டையை போட்டு உட்கார்ந்து நிற்கிறேன் நான். ஒருவேளை என்னோட கட்சியோட மேலிடம் என்னோட மாநில தலைவர் பதவியை பிடிங்கிட்டாங்கன்னா கூட நான் தொடர்ந்து இந்த கட்சியில் ஒரு அடிமட்ட தொண்டனாக பணியாற்றுவேன், பணிபுரிவேன், இந்த கட்சியோட வளர்ச்சிக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க கதம். அதை விட்டுட்டு மாநில தலைவர் பதவி இல்லைன்னாலும் உங்க கட்சிக்குள்ள தொடர்ந்து பயணிப்பீர்களா அப்படின்னு கேட்டதுக்காக எதுக்கு இந்த கேள்விக்காக அந்த பெண் பத்திரிகையாளர் முகத்தை எல்லாரும் பார்க்கணும்? வாங்க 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 நில்லுங்க, கேமரா முன்னாடி வந்து உங்க முகத்தை காட்டுங்க. இதை போல கேள்வியெல்லாம் யார் கேட்கறாங்கன்னு மக்கள் பார்க்கணும்ல, அதுக்கு தான் கேட்கறோம். என்ன கேட்டாங்க? சௌக்கியமானு கேட்டாங்க.
செருப்ப கழட்டி அடிக்க வர்றேன்னா கேட்டா.
அந்த மாதிரி ஏதாவது கேட்டால் கூட பரவாயில்ல, நியாயமான முறையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு எதுக்காக அந்த அம்மாவோட முகத்தை கேமராக்கு முன்னாடி எக்ஸ்போஸ் பண்ணி காட்டணும்? ஒரு பெண்ணின் அனுமதி இல்லாமல் அந்த அம்மாவை வலுக்கட்டாயமாக கேமராக்கு முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அநாகரிகமான செயல். அதுவும் நியாயமான முறையில் கண்ணியமான முறையில் எழுப்பப்பட்ட ஒரு தேவையான ஒரு கேள்விக்காக.
அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை அப்படின்றத திரு அண்ணாமலை அவர்கள் விளக்கிடணும்.
தப்பு கண்டிக்கிறேன்.
என்னமோ மைக்குக்கு முன்னாடி இவருக்கு இருக்கிற வியாதியை குறித்து ஏதோ கேள்வி கேட்ட மாதிரி, அந்த மாதிரி வியாதியை குறித்து ஏதாவது கேள்வி கேட்டிருந்தா கூட பரவாயில்ல. 1956ஆம் வருடத்தில் நடக்காத ஒரு சம்பவத்தை நடந்ததா சொல்றீங்க, அதுக்கு ஆதாரம் ஹிந்து பேப்பர் என்கிட்ட இருக்குன்னு சொன்னீங்க, எடுத்து காட்டிட்டு டெல்லிக்கு போயா அப்படின்னா கேட்டாங்க. 1962 காமராஜர் ஆட்சியில் இருக்காங்க, திமுக கட்சி ஆட்சிக்கே வரல. ஆனா ஆட்சிக்கே வராத அவங்க எப்படிப்பா மருதமலை முருகன் கோயிலுக்கு கரண்ட் கொடுக்காம பழி வாங்கியிருந்தாங்க சனாதனத்தையும் இந்து மதத்தையும், அதற்குண்டான ஆதாரம் இருக்குன்னு சொன்னீங்களேப்பா, அதையும் எடுத்து வச்சுட்டு டெல்லிக்கு நடைய கட்டுற வழியை பாருங்க அப்படின்னு கேட்டாங்க. நீட்ல கடந்த வருடம் பிஜி சீட்டு மொத்தமே இருப்பதே 64,059 தான். ஆனா வேமா சூசோ இல்லாம ஓப்பன் பிரஸ் மீட்ல 1,80,000க்கு மேலன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்களை இது குறித்து நீங்க படிக்கணும், நான் படிச்ச அறிவாளின்னு மடத்தனமா இல்ல அறிவுஜீவித்தனமா சொன்னீங்களே, அந்த 1,80,000க்கு உண்டான பிஜி சீட்டு டீட்டெயில்ஸை எடுத்து வச்சுட்டு டெல்லிக்கு பிளைட்ல வழியை பாருங்க அப்படின்னு கேட்டாங்க. காமராஜர் பதவியில் இருந்த காலத்துல திமுக கட்சி பதவியில் இருந்ததுன்னு சொல்றீங்க, காமராஜர் பதவியிலேயே இல்லாத காலத்தில் காமராஜர் ஆட்சியில் இருந்ததா கர்நாடகா மாநிலத்தில் போய் சொல்லியிருக்கீங்க. 1969 சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார்னு சொன்னீங்களேங்க, இதெல்லாம் கேனத்தனமா இல்லைங்களா அப்படின்னா கேட்டாங்க அவங்க. எங்களை படிக்க சொல்றீங்க, அறிவு இருக்குதா, சொந்த மூளை இருக்கான்னு கேள்வி கேட்குறீங்க. ஆனால் எஜுகேஷன் மினிஸ்டராக கக்கன் இருந்ததே கிடையாது. ஆனால் அவர் இருந்தான்னு சொன்னீங்களே, நீங்க ஒழுங்கா அறிவோட சொந்த மூளையோட படிச்சீங்களான்னு கேட்டாங்க அவங்க. 1680ஆம் வருடத்தில் செத்து போன சத்ரபதி வீர சிவாஜி 1967 காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்தார்னு சொன்னீங்களே, இந்த மாதிரி ஒரு அறிவை வைத்துக்கொண்டு எங்ககிட்ட கேள்வி கேட்குற உங்களோட அறிவு எவ்வளவு மகா மட்டமானது அப்படின்னு கேட்டாங்க. 20,000 புத்தகங்களை படிச்சேன்னு சொல்றீங்களே, உங்க வயசுக்கு குறைஞ்சது பிறந்த நாள்ல இருந்து தினம்தோறும் ஒரு 20 புத்தகங்களுக்கு மேல படிச்சாதான் உங்களோட வயதுக்கு அந்த 20,000 புத்தகங்களை படிச்சு முடிச்சிருக்க முடியும். அப்படி இருக்கும்போது 20,000 புத்தகங்களை எந்த எண்ணிக்கையின் பேர்ல, எந்த அறிவின் பேர்ல படிச்சான்னு விட்டீங்களே ஒரு ரீலு அப்படின்னு கேட்டாங்க. மக்கள் பணத்தை கொள்ளையடிச்ச ஆருத்ரா ஹரீஷ் என்கின்ற மோசக்காரனுக்கு உங்க கட்சிக்குள்ள ஒரு முக்கியமான பதவி, அதுவும் ஜாமீன் மறுக்கப்பட்ட அந்த நாள்ல உங்க கட்சிக்குள்ள ஒரு மிக முக்கியமான பதவியை போட்டு கொடுத்து அவருடைய தலைமையில், யாரு இந்த ஆருத்ரா ஹரீஷ் தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்ட பவுன்சர்ஸை பிரதமர் சென்னைக்கு வரும்போது அவரோட தலைமையில், ஹரீஷோட தலைமையில் பாதுகாப்பு, ஒரு மோசக்காரனோட தலைமையில் பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்களே, இதெல்லாம் எந்த புரோட்டோகால்ல வருதுங்க அப்படின்னு நான் கேட்டாங்க. அரசியலுக்காகவும் அரசியலை மையப்படுத்தி பாத யாத்திரை நடத்துறீங்க. அப்படி அரசியல் காரணத்திற்காக நடத்தப்படும் அந்த பாத யாத்திரை ஆன்மீக யாத்திரையா? அதில் போயிட்டு அரசியல் பேசக்கூடாதுன்னா, அரசியல் பேசக்கூடாதுன்னா இப்போ யாத்திரையில் நான் போயினுக்கிறேன் அப்படின்னு ஒரு கூமுட்டத்தனமான ஸ்டேட்மெண்ட்டை குறித்தா கேள்வி கேட்டாங்க. கட்சிக்குள்ள வந்த சில தினங்களுக்குள்ளாகவே தமிழ்நாட்டில் உங்களோட வளர்ச்சி ஓஹோன்னு வளர்ந்த மாதிரி செயற்கைத்தனமாக லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணி பார் ரூமை வச்சு நடத்தி உங்களோட போலியான செல்வாக்க பில்லு பண்ணுகிறீங்களே, இதெல்லாம் கேவலமா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க.
இவர் என்ன திருட்டு பயலா, மொள்ள மாறியா, இல்ல முடிச்ச விக்கியா, முகமுடி கொள்ளக்காரனா?
இவை அனைத்தையும் மொத்தமாக சேர்ந்த கலவையாக ஊருக்குள்ள சுத்தின்னு உத்தம புத்திர மாதிரி வேஷம் போட்டுன்னு ஏன்பா இருக்கிறேன்னா கேட்டாங்க. இப்படி கேட்பதற்கு எங்களிடத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்கு. நீங்க பத்திரிகையாளர்களை தொடர்ந்து அசிங்கம் பண்ற மாதிரி நாங்க உங்களோட அறிவை எந்த அளவுக்கு இருக்குன்னு நாங்க எக்ஸ்போஸ் பண்ணோம்னு நினைச்சா ஒரு செகண்ட்ல முடிச்சு விட்டுருவோம். அந்த சமயத்துல தற்குறி மலையை வாரி இறைச்ச புரிதலையும் அறிவையும் குறித்த சில விஷயங்கள் அதற்கு பிறகு இன்னும் எக்கச்சக்கமா கூடுச்சே. இந்த புரிதலும் அறிவு பட்டியல்ல ஆளுநருக்கும் சபாநாயகருக்கும் வித்தியாசம் தெரியாத அறிவும் புரிதல் மன்னன் அவர்.
ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னைக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம், ஜனகணமன போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டாரு. ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிசினஸும் கிடையாது. கவர்னர் சொல்வதை தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணணும். அது அவை குறிப்பில் போகணுமா வேண்டாமா உறுப்பினர் டிஸ்கஸ் பண்ணணும். ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜ், அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது. ஆனா திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார். அதனால் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்தது. ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை அப்படின்றத திரு அண்ணாமலை அவர்கள் விளக்கிடணும்.
தப்பு, கண்டிக்கிறேன்.
வெறி புடிச்சு போய் வெறித்தனமா கத்துறீங்களேப்பா டிவியில, அப்படி என்னதான்ப்பா உங்க கட்சி மாநில தலைவருக்கு புரிதலும் அறிவும் இருக்குன்னு சொன்னா இதுதான்ப்பா அறிவு.
ஆளுநருக்கும் சபாநாயகருக்கும் வித்தியாசமே தெரியாத பொது வெளியில வேமா சூசோ இல்லாம வளர்ற அறிவுப்பா.
யார் யாரெல்லாம் போய் கலந்து கொண்டார்களோ அதவர்களுக்கு சரியான புரிதல் இல்லை என்பதுதான்.
சரி, என்னதான்ப்பா உங்க கட்சி மாநில தலைவரோட புரிதலும் அறிவும்னு கேட்டா இதுதான்ப்பா அறிவு. ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு திருமணம் நடந்து திருமணமான அவங்களுக்கு குழந்தை பிறந்த பிறகுன்னு சொல்லி அறிவை வாரி அரைச்ச புரிதல் அறிவுப்பா.
அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணம், அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து.
சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க சார்.
அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து. அதன் பிறகு அரசியல்.
மண்டையில எதுவும் அடிச்சிட்டாங்களா?
என்னதாங்க உங்க கட்சியோட மாநில தலைவருக்கு இருக்கும் அறிவும் புரிதலும்னு கேட்டா இதுதாங்க அறிவு புரிதல். 1 லட்சம் ஓட்டு எதுங்க? ஒரே ஒரு தொகுதியா? ஒரே ஒரு பூத்துல இருந்து மட்டுமே 1 லட்சம் ஓட்டு காணாமல் போகுது. ஒரு பூத்துல இருந்து 1 லட்சம்னு சொன்னா அப்ப இருக்கிற நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான பூத்துல இருந்து எத்தனை கோடிக்கணக்கான ஓட்டுகள் காணாம போவோம் பாத்துக்கங்கன்னு கணக்கு போட்டு சொல்ற அளவுக்கு உண்டான ஃபிங்கர் டிப்ஸ் புரிதல் அறிவுங்க.
கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர்த்துக்கு மேல இந்த அளவுக்கு டெலீட் பண்ணிருக்காங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல. எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல.
இது இல்லாம மத்த நிறைய பூத்துகள்ல கூட இதே மாதிரி கோயம்புத்தூர் முழுக்க இந்த மாதிரி 400 200 நூத்துக்கணக்கான ஓட்டுகளை வந்து
400 இல்ல, 246ல 400 இல்ல,
என்னதாங்க உங்க மாநில தலைவருக்கு இருக்கிற அறிவும் புரிதலும்னா எலெக்ஷன் கமிஷன் பாருங்க இந்த தேர்தல ஒழுங்கா ஒர்க் பண்ணவே இல்லையா?
எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல.
இப்ப புரியுதுங்களா? தற்குறி மலைன்னு ஏன் இவருக்கு ஊருக்குள்ள பேர் இருக்குதுன்னு சொல்லி, யாரு எந்த கட்சி ஆட்சியில இருக்காங்க, அப்படி எந்த கட்சி ஆட்சியில இருக்கும்போது யார் மேல பழி வச்சு யாரை குறித்து விமர்சனம் பண்றோன்றது கூட தெரியாத அளவுக்கு தற்குறி மலை.
அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை அப்படின்றத திரு அண்ணாமலை அவர்கள் விளக்கணும்.
அப்படி என்னதாங்க உங்க கட்சியோட மாநில தலைவரோட அறிவும் புரிதலும்? என்னங்க சாதனமா கேக்குறீங்க? தமிழ்நாட்டோட பட்ஜெட்டே பாருங்க 3 லட்சம் கோடி. ஆனால் அயோத்தியா கோயில் இருக்கு இல்லைங்களா, ராமர் கோயில், ஊபி உத்தரப்பிரதேச மாநிலம். அந்த அயோத்தியா ராமர் கோவிலுக்கு 5 கோடி பேர், 5 கோடி பேர் போற பட்சத்துல அவர்கள் கொண்டு வருகின்ற வருமானம் மட்டுமே 4 லட்சம் கோடி.
நல்லா யோசிச்சு, தமிழக அரசினுடைய நம்முடைய பட்ஜெட் 3 லட்சம் கோடிங்க. நம்முடைய பட்ஜெட் 3 லட்சம் கோடி. அடுத்த ஆண்டு அயோத்தியாவுக்கு செல்லக்கூடிய 5 கோடி சகோதர சகோதரிகள், இந்த 5 கோடி பேர் அயோத்தியாவுக்கு போறனால உத்தரப்பிரதேசத்திற்கு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் 4 லட்சம் கோடி, 4 லட்சம் கோடி.
விழுந்து விழுந்து தமிழ்நாட்டில் பாருங்க, விழுந்து விழுந்து பொருளாதாரம், வேலை வாய்ப்பு அப்படி இப்படின்னு என்னென்னவோ நீங்க ஏற்படுத்தி கொண்டு வர 3 லட்சம் கோடி பட்ஜெட்டை பாருங்க. சும்மா ஜூஜிபி பிம்பிளிப்பி பிலாப்பி ஒரு கோவில் கட்டி 5 கோடி பேரை இழுத்து 4 லட்சம் கோடி வருமானத்தை இழுத்துன்னு வர இப்பேற்பட்ட அறிவும் புரிதலும் இருக்கிற தலைவருங்க அவரு.
அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை அப்படின்றத திரு அண்ணாமலை அவர்கள் விளக்கணும்.
இப்ப புரியுதுங்களா தற்குறி மலை எதுக்காக நடைபயணம் போனார்னு சொல்லி?
என்னங்க, நடைப்பயணம் கிடையாது, பஸ் பயணமா? ஏதோ ஒரு பயணம் போனார் இல்லைங்களா? எதுக்காக போனாருங்க? எல்லாம் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காகத்தான். அவர் போற எல்லா இடத்துலையும் பாருங்க, அவர் அளவுக்கு அதிகமா மண்டக்குள்ள சேர்த்து வச்சுருக்கிற அறிவு வழிஞ்சி வழிஞ்சி ஆங்காங்கே செதறும். செதற அவரோட அறிவெல்லாம் மற்றவங்க மண்டக்குள்ள எடுத்து தச்சு வச்சு சுத்தலாம் இல்லைங்களா? அதுக்காக தான் மக்களுக்கு தேவைப்படுற அறிவை வந்து வாரி இறைப்பதற்காக, மண்டக்குள்ள இருந்து வைசி தெளிப்பதற்காகத்தான் பாருங்க தெரு தெருவா நடந்து போயிருந்தாரு. அப்படி டன்னு கணக்கான அறிவை மண்டக்குள்ள வச்சு சுத்தி நிற்கிற அவங்க கட்சி மாநில தலைவருக்காக இந்த அளவுக்கு கூட குறைக்கலனா, ஓ சாரி, இந்த அளவுக்கு கூட கத்தலைன்னா வெறி ஏறலன்னா எப்படிங்க? தெளித்த இந்த அறிவும் தெளிந்த இந்த புரிதலும் பாருங்க ரொம்ப கம்மி. சும்மா சாம்பிளுக்காக எடுத்து போட்டோம், ஒட்டுமொத்தமா எடுத்து போட்டோம் 2026 தேர்தல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்பேற்பட்ட அறிவும் புரிதலும் கொண்ட தெளிவான இவங்க கட்சியோட மாநில தலைவர் ஊர் முழுக்க தெளிச்ச அறிவு அவ்வளவு மண்டி கிடக்குதுங்க. குப்பை குப்பையா கொட்டி இருக்கு. அந்த மாதிரி மலமலையாக குப்பை குப்பையாக கொட்டி வைத்திருக்கும் அறிவுக்கு சொந்தமான இவர்கள் மட்டும் பாருங்க வானத்தில் இருந்து குதித்தவர்கள். மத்தவங்க எல்லாம் என்னங்க வானத்திலிருந்து குதிச்சாங்களா? சும்மா என்னங்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்திட்டீங்கன்னா நீங்க என்ன வானத்திலிருந்து குதிச்சவங்களா நீங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க, இதை கேளுங்க நீங்க.
நோ, அவங்க வானத்துல இருந்து குதிச்சாங்களா?
சார் இல்லைங்க, நீங்க சார் இல்லைங்க, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தவறு.
அவங்க வானத்துல இருந்து குதிச்சாங்களா? சொல்லுங்க.
நான் சொல்லக்கூடிய எந்த விஷயத்துக்கும் நீங்க இல்ல இல்ல ஆச்சாரி, புரிதல் இல்ல, அவங்க வந்து அவங்க புரிதல் குறைவா இருக்கு.
குதிச்சீங்க?
இதெல்லாம் வந்து வானத்துல இருந்து குதிச்சாங்கன்னா நம்ம எங்க இருந்து குதிச்சோம்னு திருப்பி கேட்டா என்ன பண்ணுவீங்க? என்ன இது? என்ன உரையாடல் இது? என்ன விவாதம் இது?
அப்படின்னா இல்ல, அப்படின்னா சார், இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு தேவையில்லைன்றதுக்கு நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம்.
என்ன சார் இது? என்ன சார் இது?
யாருமே நாங்க வானத்திலிருந்து குதிச்சோம்னு யாருமே சொல்லல. ஆனால் ஒருத்தர் மட்டும் சொன்னாரு, நான் பாருங்க பயாலஜிக்கலா பிறந்த பச்சை குழந்தைன்னு நினைக்காதீங்க நீங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் பயாலஜிக்கலா பிறந்த பச்சை குழந்தையே கிடையாதுங்க. நான் ஸ்ட்ரெயிட்டா வானத்துல இருந்து இறங்கி வந்த தேவ தூதர் என்று ஒரே ஒருத்தர் மட்டும் சொன்னாருங்க.
इतनी जो ताकत है कहां से आती है?
इसके सैकड़ों कारण हो सकते हैं, लेकिन मैं जो कन्विंस हो चुका हूं, मैं खुद कन्विंस हो चुका हूं, मुझे दुनिया को कन्विंस करने की जरूरत नहीं है। परमात्मा ने मुझे भेजा है।
அப்ப யோசிச்சு பாருங்க, மோடி அவர்கள் கட்சிக்குள்ளவே இருந்து கொண்டு ஆசீர்வாதம் ஆச்சாரி இவங்கெல்லாம் நான் வானத்துல இருந்து குதிச்சவங்களான்னு சொல்லி யாரை கேலி கிண்டல் நக்கல் நையாண்டித்தனம் பண்ணாரு? அவங்க கட்சி தலைவரான மோடி அவர்களை தான் பண்ணிக்கிறாருங்க அவரு. ஏன்னா வானத்துல இருந்து ஸ்ட்ரெயிட்டா பூமிக்குள்ள நான் தான் குதிச்சேன்னு சொல்லி அவர் தான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அப்ப பாருங்க, பிரதமர் மோடி அவர்களைத்தான் இவர் கேலி பண்றாரு.
मैं कन्विंस हो चुका हूं कि परमात्मा ने मुझे भेजा है। ये ऊर्जा बायोलॉजिकल शरीर से नहीं मिली है, ये ऊर्जा ईश्वर ने मुझसे कुछ काम लेना है।
நீங்க சார் இல்லைங்க, நீங்க சார் இல்லைங்க
அவங்க வானத்துல இருந்து குதிச்சாங்களா? அவங்க வானத்துல இருந்து குதிச்சாங்களா?
அப்படி கேலி செய்கின்ற அந்த இடத்துல பாருங்க, மிக உன்னிப்பாக நம்ம நோட் பண்ணி பார்க்க வேண்டியது எதுவென்றால், அப்ப வானத்திலிருந்து குதிச்சவங்க யாருக்குமே பாருங்க மக்கள் மீது அக்கறை இருக்காது. யார் எக்கேடு வேணா கெட்டு போட்டோம், நம்மளோட வளர்ச்சியும் நம்மளோட சுயநலத்தை மட்டுமே நம்ம முன்னோடியாக நிறுத்தி நம்மளுக்காக மட்டுமே வாழ்ந்து நிற்கிற ஜென்மங்கள்னு சொல்லி சொல்றாரு பாருங்க. வானத்திலிருந்து யார் குதிச்சாங்களோ அவங்களே.
என்ன தெரியுமா, இன்னைக்கு இந்த தேவையற்ற ஒரு கூட்டத்தை அவங்க கூட்டியிருக்காங்க.
சார்
இன்னைக்கு இந்த தேவையற்ற ஒரு கூட்டத்தை அவங்க கூட்டியிருக்காங்க.
சார் அது வேற சார்.
அப்ப அந்த அதுதான் சார் இஷ்யூவே.
இதுவே சரியான விஷயம் இல்ல.
இந்த
தேவையற்ற கூட்டம்.
தேவையற்ற கூட்டம்லாம் நீங்க சொல்ல முடியாது.
அதாவது.
அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கேட்சி தற்குறி மலை கிட்ட இருக்கிற டன்னு கணக்கான அறிவும் தெளிவும் புரிதலும் இருந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த சர்வாதிகாரத்தனம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தப்பா பேசினா கூட நான் தப்புன்னு ஒத்துக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் பேசந்தான் பேச்சு, நான் சொல்றதுதான் சட்டம்னு நடத்துற இந்த சர்வாதிகாரத்தனம் கொண்ட இந்த மனநிலை கொண்டவர்கள் தமிழ்நாட்டை எப்படியாவது ஆட்சி பண்ணணும்னு நினைக்கிறாங்களே. ஒரு வேளை பாருங்க, இப்ப ஏற்பட்ட சர்வாதிகார ஜென்மங்கள் தமிழ்நாட்டுல வந்து அவங்க தலைமையில ஆட்சி நடத்துற பட்சத்துல தமிழ்நாடு நல்லா இருக்கிற தமிழ்நாடு என்ன கதி ஆவுங்க, என்ன கதி ஆகும்னு ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா புரிதல் அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறித்தும் முக்கியமா பாருங்க, வெறி பிடிச்ச இந்த வெறியை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா நீங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.